வணக்கம். இந்த திமுக இருக்கிற வாடகை வாயானுங்க திருப்பி ஆரம்பிச்சிட்டானுங்க. ஆஹ் இந்தி ஒழிக, நாங்க வந்து ஹிந்தி படிக்க மாட்டோம், நாங்க வந்து இந்திய வந்து எதுவும் பண்ண மாட்டோம், கிழிக்க மாட்டோம். ஆனா இந்தி படத்துக்கு உதயநிதி ஸ்டாலின் வந்து ப்ரொடியூஸ் பண்ணா அந்த படத்தை போய் தியேட்டர்ல போய் பத்து நாளைக்கு அந்த ஷோவை நாங்க ஓட்டுவோம் அப்படின்னு இந்த கிறுக்கு பயலுக ஆரம்பிச்சிட்டானுங்க. இல்ல தெரியாம தான் கேக்குறேன், இவ்வளவு சிபிஎஸ்சி ஸ்கூலு தமிழ்நாட்டுல இருக்கு. இந்த தமிழ்நாட்டுல இருக்கிற school middle class, upper middle class, high class இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, சிபிஎஸ்சி ஸ்கூல்ல சேர்த்திடுறாங்க. அதுவும் இந்த மிடில் கிளாஸும் அப்பர் மிடில் கிளாஸும் படுற கஷ்டம் என்னங்கிறது இந்த திமுக அறிவு அடிவருடி இந்த திமுக இருக்கிற இருநூறு ரூபாய் ஊப்பிகளுக்கு தெரியுமா இல்லையான்னு எனக்கு புரியல. அதாவது ஒரு குழந்தைய சிபிஎஸ்சி சிலபஸ்ல படிக்க வைக்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் வருஷம் ஒன்றரை லட்ச ரூபாய் செலவு இருக்கு. ரெண்டு குழந்தை இருக்கு. என்னையே எடுத்துக்கோங்க, நான் ஒரு bjp கட்சிக்காரனோட நான் வந்து ஒரு பெண் குழந்தைங்களுக்கு அப்பாவா இந்த வீடியோ நான் பேசணும்னு நினைக்கிறேன். எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கு. இந்த ரெண்டு குழந்தைங்களுக்கு மினிமம் ஒரு குழந்தைக்கு ஒன்றரை லட்ச ரூபா ஃபீஸ், ரெண்டு குழந்தைக்கு ரெண்டு மூணு லட்ச ரூபா ஃபீஸ் வருது. நானு மிடில் கிளாஸ். நான் இப்ப வந்து என் குழந்தைங்களுக்கு மூணு லட்ச ரூபா ஃபீஸுக்கு மட்டும் நான் சம்பாதிக்கணும். மூணு லட்ச ரூபா நான் ஃபீஸுக்கு மட்டும் சம்பாதிக்கணும் அப்படின்னா அது அன்னில எனக்கு ஃபேமிலி ரன் பண்ணணும், அதுக்கப்புறம் எனக்கு கரண்ட் பில்லு, சாப்பாடு செலவு, இதை எல்லாம் இருக்கு, மெடிக்கல் பில்லு, இதெல்லாம் இருக்கு. அப்படிங்கிற போது மிடில் கிளாஸ் இந்த பணத்தை சம்பாதிக்கிற மிச்சப்படுத்தணும்னு நினைக்கிற மூணு லட்ச ரூபாவை கொண்டு போய் அவன் ஸ்கூல் ஃபீஸுக்கு கட்டிடுறான். இந்த ஸ்கூல் ஃபீஸுக்கு கட்டுறதுனால அவனுக்கு வந்து சேவிங்ஸே இல்லாம போகுது, அப்பர் மிடில் கிளாஸ்க்கும் மிடில் கிளாஸ்க்கும். சோ இவனுங்க வந்து என்ன பண்றானுங்க அப்படின்னா, இந்த திமுக காரனா இருக்கட்டும் ஏடிஎம்கே காரனா இருக்கட்டும், ஏதாவது ஒரு ஸ்கூல்ல பார்ட்னர்ஷிப் வாங்கிக்குவாங்க. முப்பது பர்சன்டேஜ், நாற்பது பர்சன்டேஜ், ஐம்பது பர்சன்டேஜ். இவனுங்க பேர் வெளியில வராது. வெளியில வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு ஸ்கூல் இருக்கு திமுக காரனுங்களுக்கு. இது ஸ்கூல்ல நிறைய ஸ்கூல்ல இவனுங்க பார்ட்னர்ஷிப்பா இருப்பானுங்க, இருபது பர்சன்டேஜ் முப்பது பர்சன்டேஜ். இவனுங்களுக்கு காசு கொடுக்கிற இடமே இதுதான். ஆனா இங்க நம்மளே மாதிரி மிடில் கிளாஸ்லாம் சென்ட்ரல் கவர்மெண்டோட நவோதயா பள்ளியோ இல்ல இந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்டோட பள்ளிகள் இல்ல மூணு லாங்குவேஜ் வந்து இப்ப கவர்மெண்ட் ஸ்கூல்லே தமிழ்நாட்டில் இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல்லயே எடுத்தா நம்ம ஏன் கொண்டு போய் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கொண்டு போய் பிரைவேட் ஸ்கூலுக்கு கொடுக்கணும்? நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வச்சுட்டு போவோம். நம்ம அந்த ரெண்டு லட்சம் மூணு லட்சம் நமக்கு சேவிங்ஸ் ஆகும். வருஷ சேவிங்ஸ்ல அந்த பிள்ளைங்க பேர்ல போட்டா அந்த பிள்ளைங்களுக்கு நாளைக்கு நகை எடுக்கலாம், இடம் வாங்கலாம். வருஷம் மூணு லட்ச ரூபாங்கிற போது எவ்வளோ கிட்டத்தட்ட நீங்க இப்போ ஒன்னாவதுல இருந்து பிளஸ் டூ வரைக்கும் பன்னெண்டு வருஷத்துக்கு பன்னெண்டு இன்ட்டு மூணு லட்சம் எவ்வளோங்க ஆச்சு? இதெல்லாம் வந்து கேட்டா இவனுங்க வந்து இந்தி திணி இந்திய வந்து திணிக்கிறாங்க, கிழிக்கிறானுங்க, இது பண்றானுங்கிறானுங்க. ஏன்டா நீங்க உங்க கட்சிக்காரனுங்க ஸ்கூல் வச்சு சம்பாதிக்கணுங்கிற ஒரே ஒரு நோக்கத்துக்காக எங்களை மாதிரி மிடில் கிளாஸ் எல்லாம் நாங்க எதுக்குடா கொண்டு போய் இவ்வளவு காசை கட்டணும்? இன்னைக்கு சிபிஎஸ்சி ஸ்கூல்ல படிச்சா மட்டும்தான் லைஃப்ங்கிறது ஆயிப்போச்சு. கலைஞர் கொண்டாந்த சமச்சீர் கல்வியில படிச்சுட்டு போனா ஒன்னும் கிழிக்க முடியாது. அப்படியே போயிட்டு எங்கேயாவது பத்தாயிரத்துக்கு பதினஞ்சாயிரத்துக்கு சம்பளத்துக்கு போலாம். சிபிஎஸ்சியில படிச்சா அடுத்த அடுத்த கட்ட இதுக்கு போகலாங்கிறதுனால எல்லாரும் கொண்டு போய் நாங்க சிபிஎஸ்சியில காசை கொண்டு போய் கரியாக்குறோம். அதை கவர்மெண்ட் ஸ்கூல்ல மூணு மொழி கொள்கையை, ஏதோ ஒரு மொழியை நீங்க மூணு மொழி கொள்கையை தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கூல்ல வச்சீங்கன்னா நாங்க பிள்ளைய சேர்த்துவோம்ல, இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வைப்போம்ல. ஆனா அதெல்லாம் இல்ல. இந்த திருட்டு பயிர திருட்டு திமுகங்கிறது நீங்க தான்டா. எங்களை மாதிரி மிடில் கிளாஸ் கஷ்டப்படுற அத்தனை காசையும் ஸ்கூல் மூலியமா எங்கள்கிட்ட இருந்து புடுங்குறீங்க. அதுக்கு நீங்க கையில எடுத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய ஆயுதம் தாண்டா இந்தி ஒழிப்பு, இந்தி ஒழிப்பு போராட்டம். இப்ப இந்தி எங்களுக்கு திணிக்கிறாங்க, வெங்காய கிழிக்கிறாங்க. அப்ப உதயநிதி ஸ்டாலின் இந்தி படம் எடுக்கிற போது சன்சைன் ஸ்கூல் வச்சு ஸ்டாலின் மகள் வந்து சன்சைன் ஸ்கூல் வச்சு தமிழ்ல பேசினா ஃபைன் போடுறதெல்லாம் உங்களுக்கு இனிக்குதா? மக்களே, தயவு செஞ்சு நம்ம சம்பாத்தியம்லாம் இந்த ஸ்கூல்ல தான் கொண்டு போய் கரைக்கிறோம். தயவு செஞ்சு நீங்களாம் இந்த தடவை ஒரு நல்ல முடிவு எடுங்க. நமக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ல மும்மொழி கொள்கை இருந்தா, பாத்ரூம் நீட்டா இருந்தா, படிக்கிற குழந்தைங்க அங்க நம்ம அங்க கொண்டு போய் சேர்த்துவோமா சேர்த்த மாட்டோமா? இவனுங்க கவர்மெண்ட் ஸ்கூலை கேவலமா வச்சிருக்கிறதுனால தான் நம்ம எல்லாம் கொண்டு போய் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம்னு கட்டி நம்மளோட வருமானத்தையும் நம்மளோட நம்ம சம்பாதிக்கிறத அத்தனையும் கொண்டு போய் இந்த ஸ்கூல்ல கொடுக்குறோம். இதுக்கெல்லாம் ஒரு விடிவு வர வேணும்னு தான் மும்மொழி கொள்கையை மிடில் கிளாஸ் சம்பாதிக்கிறதா உங்களுக்கு கொஞ்சமாவது மிச்சப்படுத்தணும்னா மும்மொழி கொள்கையை உள்ள கொண்டாங்க. அவங்க அந்த ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அவங்களுக்கு வருஷம் மிச்சமாகும் அப்படிங்கிறத சொல்லிதான் இந்த பாடத்திட்டத்தை புதிய கல்விக் கொள்கையை நம்ம தமிழ்நாட்டுக்கு கொண்டாட பாக்குறாங்க. ஆனா இவனுங்க இவனுங்க நடத்துற ஸ்கூலெல்லாம் நாசமா போயிருங்கிறதுக்காக, பிரைவேட் ஸ்கூல்லாம் நாசமா போயிருங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக இவனுங்க நம்ம வயிற்று அடிக்கிறானுங்க. இதை புரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.